Welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோழி முட்டை வச்சதும் அதை வந்து நம்ம அடை வைக்கிற வீடியோ தாங்க. ஸோ என்ன கோழி முட்டை வைக்கிறது நம்ம அடை வைக்கிறது தானே, இதில் என்ன சிம்பிள் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம ஒரு ஃபார்மை நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போகிறதுக்கான முக்கிய காரணமே வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து சிக்ஸை பராமரிக்கிறதும் அதே மாதிரி வைக்கிற கோழிகள் வைக்கிற முட்டைகளை நம்ம வந்து ப்ராப்பராக எடுத்து மெயின்டைன் பண்ணி அதை வந்து நம்ம கோழியில் அடை வச்சு ஹேட்ச் பண்ணி எடுக்கிறதாங்க. ஸோ எல்லோரும் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோழியில் அடை வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏனா தானே வச்சுருவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ் ஆகும். அதாவது கோழியில் வந்து நம்ம முட்டை வச்சு ஹேட்ச் பண்ணி எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணி அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா 80% நீங்கள் வந்து ஹேட்ச் பண்ணி எடுத்துடலாங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கட்டமாக நம்ம அந்த கோழி வைக்கிற முட்டைகளை வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிடணுங்க. எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்பானை இருந்தது அப்படின்னா அதில் மணலை போட்டு நீங்கள் அதில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. நீங்கள் கோழி அடை வைக்கிறதுக்கு ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த முட்டையை எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோழிக்கு அடை வைக்கலாம். பெருவடை கோழிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ முட்டைகள் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 முட்டை, 10 to 13 முட்டை வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ வந்து ஹேச்சிங் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பெருவடை கோழிகள் அப்படிங்கும்போது கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் முட்டைகள் ரொம்ப அதிகமாக வச்சிங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா முட்டைகள் உடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வைக்கிற முட்டைகளை கன்னி விடையில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. ஹேச்சிங் நல்லாயிருக்கும். ஸோ அதாவது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆன விடையில வச்சிங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா முட்டை கம்பல்சரி உடைக்கிங்க. ஏன்னா வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதே மாதிரி ஏஜாக இருக்கும்போது வந்து கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா அதை அடை சரியாக படுக்க முடியாது. அதனால் முட்டைகள் உடைக்கிற வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் முட்டை அடை வச்சு குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே கேன்லிங் பண்ணி பார்க்கணுங்க. ஸோ ஏன் கேன்லிங் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கேன்லிங் ரொம்ப இம்பார்ட்டனுங்க. அதாவது நம்ம வைக்கிற முட்டைகளில் எல்லா முட்டைகளுமே கரு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ கரு இல்லாத முட்டைகளை வந்து நம்ம வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிமைனிங் இருக்கிற முட்டை, அதாவது மிச்சம் இருக்கிற முட்டைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேச்சிங் நல்லா இருக்குன்னு வைங்களேன். 21 நாள் அந்த கரு கூடாத முட்டைகள் வந்து கோழி தேவையில்லாமல் ஹீட் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் அந்த கரு இல்லாத முட்டைகள் வந்து வெளியே எடுத்துட்டீங்க அப்படின்னா மிச்சம் இருக்கிற முட்டைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் கொடுக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாது. முட்டைகள் உடைக்கிற பிரச்சனை, அதே மாதிரி கரெக்டாக ஹேச்சிங் இல்லாமல் போகிறக்கான பாதிப்புகள் குறையுங்க.
அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா கேன்லிங் வந்து நம்ம எப்படி பண்ணுறது. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டார்ச் லைட் வச்சு செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கக்கூடாது. ஏன் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே பார்க்கணும்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 நாள் 3 நாளில் பார்த்தீங்கன்னாவே கரு கூடுறது தெரியுங்க. பட் ஆனால் அப்படி பார்க்கக்கூடாது. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நரம்போட்டங்கள் அந்த கரு கூடுறதுக்கான டைமுங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டார்ச் லைட் வச்சு நீங்கள் அடித்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட வே ஆஃப் லைட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற அந்த கருமுட்டைகளை அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே செக் பண்ணிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்களுக்கு அந்த ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். அதாவது நரம்போட்டங்கள் தெரியறது எல்லாமே நல்லா கிளியரன்ஸ் தெரியும். எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் லைட்டில் பாருங்கள். ஃபோன் லைட் தான் பெஸ்ட்டு. ஸோ டார்ச் லைட்டில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு கிளியராக தெரியாது. அதே மாதிரி ஃபோன் லைட்டுங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. கரு கூடின முட்டை கரு கூடாத முட்டைங்கிறது எப்படி நம்ம கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கரு கூடி கலைஞ்சிருச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டை சுற்றி அவுட்டர் லேயர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துருங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கம்பல்சரி வந்து கரு கூடி கலைஞ்சிருச்சுன்னு அர்த்தங்க. இதுவே அந்த முட்டையை நீங்கள் லைட்டில் வைக்கிறப்ப, அதாவது அதில் ஒன்றுமே தெரியல, அதாவது பளிச்சுன்னு தெரியுது, நிலாவாட்ட தெரியுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொறிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு அர்த்தங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அணுக்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி அர்த்தங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா கரு கூடி இருக்குங்க. அதாவது உங்களுக்கு அந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி தெரியும் தெரியல. நல்லா பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த நரம்போட்டங்கள் வர்றது நல்லாவே தெரியுங்க. ஸோ நேரில் பார்க்குறப்ப இன்னுமே நல்லா கிளியராக இருக்கும். ஸோ வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தெரியுது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கரு கூடி கலைஞ்ச முட்டைங்க. அதாவது கரு கூடி ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞ்ச முட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது நான் ஸ்டார்டிங்கே சொன்ன பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டார்டிங்லேயே, அதாவது எக்கை சுற்றி வந்து அவுட்டர் லேயர் மாதிரி வந்துருன்னு. ஸோ இந்த மாதிரி வந்து வந்துருச்சு அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கரு இருந்து கூடி அது வந்து கலைஞ்சிருச்சுங்க. ஸோ அதுக்கான சத்து பத்தாமல் வந்து பார்த்தீங்கன்னா கரு கலைஞ்சிருச்சுங்க. இன்னும் உங்களுக்கு கரு கூடின முட்டையும் கரு கூடாத முட்டையும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோ எண்டில் வந்து ஒரு ஃபோட்டோ அட்டாச் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்னடாச்சு?
என்னமோ என் பிள்ளை உருப்பிட்டுரும், என்னைய நல்லா வச்சு பாத்துக்கிறோம் நான் தான் தப்பா நினைச்சுட்டேன். அது சாகுற வரைக்கும் கோழி பேத்தி அள்ளி சமக்கணும்னு இருந்தா யாருனால மாத்த முடியும்?
இந்த சும்மா கடுப்பை கலப்பாதம்மா.